பெண் பிள்ளைகளின் திருமண வயதை ஒன்பதாகவும் ஆண் பிள்ளைகளின் திருமண வயதை பதினைந்தாகவும் குறைக்கும் யோசனையொன்று ஈராக் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பெண் பிள்ளைகளின் திருமண வயதை ஒன்பதாகவும் ஆண் பிள்ளைகளின் திருமண வயதை பதினைந்தாகவும் குறைக்கும் சர்ச்சைக்குரிய யோசனையொன்று ஈராக் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது மனித உரிமை அமைப்புகள் மற்றும் பெண்கள் அமைப்புகள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது ஈராக்கில் திருமணம் செய்ய குறைந்தபட்சம் பதினெட்டு வயது இருக்க வேண்டும் என்று சட்டம் கூறுகின்றது. இருப்பினும் ஈராக் நீதி அமைச்சகத்தால் முன்மொழியப்பட்ட புதிய சட்டம் குடும்ப விடயங்களுக்கு மத விதிகளை பின்பற்றலாமா அல்லது சிவில் நீதிமன்ற முறையை பின்பற்றலாமா என்பதை மக்கள் தேர்வு செய்ய அனுமதிக்கும் என்று கூறப்படுகின்றது. எனினும் இந்த மாற்றம் வாரிசுரிமை விவகாரத்து மற்றும் குழந்தை பாதுகாப்பு போன்ற விடயங்களில் பெண்களின் உரிமைகளை குறைக்கும் என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் ஒன்பது வயதுடைய சிறுமிகளுக்கும் பதினைந்து வயதுடைய சிறுவர்களும் திருமணம் செய்து கொள்ளலாம். இள வயது திருமணத்தால் பெண்கள் பள்ளி படிப்பை இடைநிறுத்துவது, இள வயதிலேயே கர்ப்பம் தரிப்பது, குடும்ப வன்முறைக்கு ஆளாகும் அபாயம் அதிகமாகும் என்று மனித உரிமைகள் ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இருப்பினும் இந்த யோசனையை ஆதரிப்பவர்கள் இது இஸ்லாமிய சட்டத்தை மேலும் சீரானதாக மாற்றும் என்றும் இளம் பெண்களை தகாத உறவுகளிலிருந்து பாதுகாக்கும் என்றும் கூறுகின்றனர். ஆனால் குறித்த ஆதரவாளர்கள் குழந்தை திருமணத்தின் ஆபத்துக்களை கவனிக்கவில்லை என்று எதிர்ப்பாளர்கள் வாதிடுகின்றனர். இதற்கிடையில் யுனிசெஃப் கருத்தின்படி ஈராக்கில் இருபத்தி எட்டு சதவீத பெண்கள் பதினெட்டு வயதுக்கு முன்பே திருமணம் செய்து கொள்கின்றனர் என்று கூறியமை குறிப்பிடத்தக்கது.